الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما آتيتم من زكاة تريدون وجه الله فأولئك هم المضعفون. صدق الله العظيم. وقال محمد رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: ما نقصت صدقة من مال. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டும். அவனின் கருணையும் சமாதானமும் நம் உயிரினும் உயிரான நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை அடிபிறழாமல் அப்படியே பின்பற்றிய பரிசுத்த குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபாவு தாபியீன்கள் மற்றும் இந்த ஜும்மா நன்னாளிலே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். புனிதமிக்க ரமலான் மாதத்தின் இரண்டாவது பத்திலே நாம் வீற்றிருக்கிறோம். அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பதற்கான ஒரு பத்து தினங்கள். அல்லாஹும்ம மக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன் என்கின்ற துவாவை அதிகமாக நாம் ஓதி வருவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னித்து சாலிஹீன்களின் பட்டியலிலே சேர்ப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் இஸ்லாம் தொடாத துறைகள் என்பது கிடையாது. ஒரு மனிதனின் வாழ்வும் அவனின் உயர்வும் இஸ்லாத்தை முழுமையாக பின்பற்றுவதில் தான் இருக்கிறது. எந்த ஒரு மனிதன் இஸ்லாத்தை சரியான முறையில் எடுத்துக்கொண்டு தன் வாழ்விலே அமல் செய்கின்றாரோ அவருக்கு உலக ரீதியான ஆதாயமும் கிடைத்துவிடும், மறுமை ரீதியான ஆதாயமும் கிடைத்துவிடும். அந்த அடிப்படையில் இஸ்லாம் பொருளாதாரத்தை குறித்து, பொருளாதார மேம்பாட்டத்தை குறித்து நமக்கு என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறது என்பதை தான் இன்றைய ஜும்மா நன்னாளில் நாம் தெரிந்து கொள்வது அவசியம். கியாமத்து நாள் வரைக்குமே ஒரு விஷயத்தை மாற்ற முடியாது. அது என்ன? மக்களுக்கு மத்தியிலே உள்ள ஏற்றத்தாழ்வு. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கின்ற ஏற்றத்தாழ்வு கிடையாது. பணக்காரன் ஏழை என்கின்ற அந்த பாகுபாடு. பணக்காரன் தன்னிடம் இருக்கின்ற பொருட்களை ஏழைகளுக்கு கொடுத்து உதவ வேண்டும். இதுதான் இஸ்லாம் கூறுகின்ற அடிப்படை நியதி. எப்பொழுது இந்த விஷயம் என்பது உடையும் என்றால், கியாமத்தின் நெருக்கத்திலே ஜக்காத்தை கொடுப்பதற்கு ஆள் இருப்பார்கள், ஆனால் வாங்குவதற்கு ஆள் இருக்க மாட்டார்கள். ஜக்காத்தை யாரிடத்தில் கொடுக்க வேண்டும் என்றே தெரியாத அளவிற்கு எல்லாருமே ஜக்காத்தை விட்டும் தேவையற்றவர்களாக இருப்பார்கள். அதுவரைக்கும் உலகத்திலே ஒரு பணக்காரன் ஏழைக்கு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். பணக்காரர்கள் அவர்களுக்குள்ளே மட்டும் பொருட்களை வைத்துக் கொள்ளக்கூடாது. அதுதான் அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறுகின்றான், கைலா யகூன தூலத்தம் பைனல் அக்னியா மின்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள காசு பணங்களை உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் சுழல விடக்கூடாது, மாறாக அதை ஏழைகளுக்கும் வறியவர்களுக்கும் நீங்கள் கொடுத்து பழக வேண்டும் என்பதாக குர்ஆன் நமக்கு வலியுறுத்துகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஜகாத் என்பது உதவியின் அடிப்படையில் கிடையாது, இரக்கத்தின் அடிப்படையில் கிடையாது. ஒரு பணக்காரனிடத்திலே அதிகமான பணம் இருக்கின்றது என்றால் அந்த பணத்திலே ஏழைக்கு உரிமை இருக்கிறது. ஏழை நம்மிடத்திலே உதவி கோரி வரவில்லை, தன்னுடைய உரிமையை கேட்டு வருகின்றார். மறுமை நாளிலே அல்லாஹு தஆலா ஏழைகளை தன் நெருக்கத்திலும் பணக்காரனை தூரத்திலும் தள்ளி வைப்பதற்கான முதல் காரணம் என்னவென்றால், ஏழைகள் சென்று அல்லாஹ்விடத்தில் முறையிடுவார்களாம். வைலுல்லில் அக்னியாஇ மினல் ஃபுகராஇ யௌமல் கியாமா. ஏழைகளின் மூலமாக மறுமை நாளிலே பணக்காரர்கள் நாசமடைவார்கள். ஏன், என்ன காரணம்? யகூலூன், அந்த ஏழைகள் சொல்வார்களாம், லலமூனா ஹுகூகனா அல்லதி ஃபுரில்த அலைஹிம் ஃபுரில்த அலைஹிம். பணக்காரர்களுக்கு நீ எதை கடமையாக்கினாயோ அப்படிப்பட்ட ஜக்காத்திலிருந்து எங்களுக்கு சேர வேண்டியதை அவர் கொடுக்கவில்லை. எங்களுக்கு எப்படி ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுப்பது பணக்காரர்கள் மீது கட்டாயமோ ஃபர்லோ, அப்படிப்பட்ட எங்களுடைய ஹக்கூக்கை, எங்களுடைய ஹக்கை அவர் கொடுக்காமல் ஏமாற்றி விட்டார், அநியாயம் செய்து விட்டார் என்று சொன்னவுடன் அல்லாஹு தஆலா சொல்லுவானாம், ல உத்னியன்னக்கும், ஏழைகளே உங்களை நான் என் பக்கத்தில் நெருக்கிக் கொள்கின்றேன். வல உபாயிதன்னஹும், பணக்காரர்கள் என்னுடைய கட்டளைக்கு செவி சாய்க்காமல் இருந்ததின் காரணமாக என் அருளை விட்டும் என்னை விட்டும் அவர்களை தூரப்படுத்துகிறேன் என்பதாக மறுமை நாளில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு பின்வரும் வசனத்தை ஓதினார்கள். வல்லதீன ஃபீ அம்வாலிஹிம் ஹக்கும் மஅலூம், நிச்சயமாக வசதி உள்ளவர்களுக்கு என் கடமை என்பது இருக்கிறது, கொடுக்க வேண்டும் என்கின்ற கடமை இருக்கிறது. லிசாயிலி வல் மஹ்ரூம், கேட்கக்கூடியவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் ஜகாத் என்பதின் மூலமாக கொடுப்பது கட்டாயமாக வசதி படைத்தவர்களின் மீது கடமை என்பதாக திருவசனத்தை ஓதி காண்பித்தார்கள். அந்த அடிப்படையிலே உதவியின் கண்ணோட்டத்தில் இந்த ஜக்காத்தை நாம் பார்க்கக்கூடாது, ஏழைக்கு நான் கொடுக்க வேண்டிய கடமை என்கின்ற அடிப்படையில் நாம் பார்க்க வேண்டும்.
வசதி உள்ளவர்களை பார்த்து குர்ஆன் நான்கு விதமான கட்டளைகளை உபதேசமாக செய்கின்றது. நான்குமே ஒரே ஆயத்திலே வருகிறது. வபுத்தகி ஃபீமா ஆதாக் அல்லாஹு தாரல் ஆஹிரா, அல்லாஹ் இங்கே உனக்கு எதை கொடுத்துள்ளானோ அதை வைத்து மறுமையை தேடிக்கொள். சிலருக்கு அல்லாஹ் கல்வி ஆற்றலை கொடுத்திருப்பான், சிலருக்கு பேச்சு திறமையை கொடுத்திருப்பான், சிலருக்கு வசதி வாய்ப்பை கொடுத்திருப்பான். யாருக்கு எந்த துறையில் தேர்ச்சி மிக்கவர்களாக இருக்கிறார்களோ அந்த துறையை மறுமைக்காக வேண்டி அவர் பயன்படுத்த வேண்டும். பணக்காரரா தன்னிடம் இருந்த காசு பணத்தை, பொருட்களை ஜக்காத்தின் மூலமாக வெளியேற்ற வேண்டும். கடமையாகிவிட்டால் ஜக்காத்தின் மூலமாக தர வேண்டும். கடமையாகவில்லையா சதக்காக்களின் மூலமாக, தான தர்மங்களின் மூலமாக மக்களுக்கு அதை எத்தி வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அவரின் முழு நோக்கமும் மறுமையை நோக்கியவாறு இருக்க வேண்டும். இது அல்லாஹு தாலா வசதி படைத்தவருக்கு கூறுகின்ற முதல் செய்தி. இரண்டாவதாக சொல்கின்றான், வலா தன்ச நசீபக மின துன்யா, உலகத்தில் உங்களுக்கான பங்கை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். எந்த நோக்கத்திற்காக வேண்டி உலகத்தில் அனுப்பப்பட்டீர்களோ, எந்த நோக்கத்திற்காக வேண்டி உங்களுக்கு திறமைகள் கொடுக்கப்பட்டுள்ளதோ, வசதி வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளதோ, அதில் உள்ள பங்கை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. பிரபலமான திருக்குரான் விரிவுரையாளர் ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், இந்த வசனத்திற்கு என்ன பொருள் என்றால், லா துலையி உம்ரக ஃபி அல்லா தஅமல அமலன் சாலிஹன் ஃபி துன்யாக்க, உலகத்திலே உனக்கு கொடுக்கப்பட்டுள்ள குறிப்பிட்ட அந்த வயதின் எண்ணிக்கைக்குள் நீ செய்ய வேண்டிய எல்லா விதமான நல்ல காரியங்களும் செய்துவிட வேண்டும். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி. அதுதான் நாமும் சொல்கின்றோம், வசதி படைத்தவர்கள் தன்னிடம் உள்ள காசு பணத்தை கட்டாயமான முறையிலே அதற்குண்டான ஹக்கு என்ன என்பதை விளங்கி கொண்டு மக்களிடத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். மூன்றாவதாக அல்லாஹு தஆலா சொன்னான், வ அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹு இலைக்க, அல்லாஹ் உங்களுக்கு எப்படி உபகாரம் செய்தானோ அதே போன்று நீங்கள் அல்லாஹ்விற்கும் செய்யுங்கள். நமக்கு அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கின்றான், நாமும் மக்களுக்கு மத்தியிலே பாவத்தை மன்னிக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறான். என் சக மனிதனுக்கும் நான் வசதி வாய்ப்பை தந்து என் அந்தஸ்தில் அவரை உயர்த்த வேண்டும். அல்லாஹ் நம்மிடத்தில் எப்படி நடந்து கொள்கின்றானோ அதே போன்று மக்களுக்கு மத்தியிலே நடந்து கொள்ள வேண்டும். இதுதான் நம் அல்லாஹ்விற்கு செய்கின்ற உபகாரம். இது அல்லாஹு தஆலா மூன்றாவதாக சொல்கின்ற செய்தி. நான்காவது, வலா தபுகில் ஃபசாத ஃபில் அர்த், ஒருபோதும் பூமியிலே நீங்கள் குழப்பத்தை மட்டும் ஏற்படுத்த வேண்டாம், அழிச்சாட்டியம் செய்ய வேண்டாம். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஃப்ஸிதீன், அழிச்சாட்டியம் செய்பவர்களை, குழப்பம் விளைவிப்பவர்களை ஒருபோதும் அல்லாஹு தாலா விரும்ப மாட்டான் என்பதாக நான்கு அற்புதமான ஒரு உபதேசத்தை கட்டளையாகவே நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையிலே ஜகாத் இந்த உம்மத்தின் மிகப்பெரிய ஒரு புரட்சி.
ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் காலத்திலே ஜக்காத்தை பக்கத்து ஊருக்கு கொடுக்கின்ற அளவிற்கு தன் நாட்டிலே தன்னுடைய பகுதிகளிலே வாங்குவதற்கு ஆள் இல்லை. அந்த அளவிற்கு ஏழைகளை உயர் ரக மட்டத்திலே கொண்டு வந்து சேர்ப்பித்தார்கள் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அல்லாஹு தாலா இதை குர்ஆனில் சொல்லுகின்ற பொழுது எப்படி சொல்கிறான்? முதலில் அது உங்கள் பணம் கிடையாது, உங்கள் பணம் என்று நீங்கள் நினைத்தாதான் என் பொருள் குறைகின்றது, நான் சேர்த்து வைத்த காசு பணம் எல்லாம் என்னை விட்டு போகிறது என்பதாக நீங்கள் நினைப்பீர்கள். அது நான் உங்களுக்கு கொடுத்த பொருள். மனிதனின் சைக்காலஜியை, மன ஓட்டத்தை அல்லாஹு தாலா அறிந்து கொண்டு சொல்கின்ற வார்த்தை இது. வஆத்தூஹும் மின் மாலில்லாஹி அல்லதி ஆத்தாக்கும், அல்லாஹ் ஆகிய நான் உங்களுக்கு எதை கொடுத்தேனோ அதை நீங்கள் மக்களுக்கு கொடுங்கள், உங்கள் பொருளிலிருந்து கொடுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லவில்லை. நான் உங்களுக்கு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தேன், என்னின் மூலமாகத்தான் நீங்கள் சுகமாக வாழ்கிறீர்கள். எனவே நீங்கள் எப்படி அனுபவித்தீர்களோ நான் உங்களுக்கு கொடுத்தவற்றிலிருந்து மக்களை நீங்களும் சுகப்பெறச் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். மனிதனுடைய நிலைமை என்ன, அவன் ஆசை என்ன? அதிகமாக பொருளை நேசிக்கிறவன். அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்கின்றானே, யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா, காசு பணம் இருந்துவிட்டால் போதும், நிரந்தரமாக உலகத்திலே இருந்து விடலாம் என்று நினைப்பானாம் மனிதன். இந்த காசு பணம் தான் என்னை வாழ வைக்கப் போகிறது, இந்த வசதி வாய்ப்பு தான் என்னை நிரந்தரமாக வைக்கப் போகிறது என்பதாக மனிதன் எண்ணுவானாம். இன்னும் சில இடங்களில் அல்லாஹ் சொல்கின்றான், வ துஹிப்புனல் மால ஹுப்பன் ஜம்மா, மிக கடுமையாக நீங்கள் பொருட்களை நேசிக்கிறீர்கள், அப்படி நேசம் கொள்ளாதீர்கள், அது அழிந்து போய்விடும். அதன் மூலம் நீங்கள் செய்கின்ற தான தர்மங்கள் என்றென்றும் நிறைவாக அல்லாஹ்விடத்தில் சேமிக்கப்பட்டுவிடும் என்கின்ற ஒரு மன தத்துவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனிலும் சரி ஹதீஸிலும் சரி ஏராளமான இடங்களிலே ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்று ஆர்வப்படுத்துகின்ற அதே அல்லாஹ், அதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுபக்கம் கொடுக்காதவர்கள் நிலைமையை கடுமையாக சாடியுள்ளார்கள். குர்ஆனிலே ஒரே விஷயத்தை அல்லாஹ் இரண்டு விதமாக சொல்கின்றான். உங்களுடைய காசு பணமும் உங்களுடைய மக்கள் செல்வமும் உங்களுக்கு ஃபதுலாக, சிறப்பாக அல்லாஹ் தஆலா ஆக்கியுள்ளான் என்பதாக ஒரு இடத்தில், மறு இடத்திலே அதே குழந்தைகளையும் காசு பணங்களையும் ஃபித்னாவாக ஆக்கியுள்ளேன் என்பதாகவும் கூறியுள்ளான். ஒரே விஷயத்தை சிறப்புப்படுத்தியும் சொல்லியுள்ளான், அதே விஷயத்தை அல்லாஹ் தஆலா இகழ்ந்தும் கூறியுள்ளான். எப்படி இதை புரிய வேண்டும்? நம்மிடத்தில் அது இருக்கின்ற வரைக்கும் அது ஃபித்னா. எப்போது அது ஏழைகளுக்கு நாம் கொண்டு போய் சேர்க்கின்றோமோ அப்போ அது ஃபதுலாக, சிறப்பிற்குரியதாக மாறுகிறது. குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்தால் அது ஃபதுல், சிறப்பிற்குரிய விஷயம்.
அந்த குழந்தைகள் நாசமாகின்ற அளவிற்கு பெற்றோர்கள் கண்டுக்காமல் விட்டுவிட்டால் அந்த குழந்தைகளை ஃபித்னாவாக மாறிவிடும். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு மனிதனின் ஓட்டத்தை, ஒரு மனிதன் எப்படியெல்லாம் உலகத்திலே தன்னுடைய காலத்தை கழிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இருவேறு கருத்துக்களை கொண்டு மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா உணர்த்த முயற்சி செய்கின்றான். ஜக்காத்தை மறுத்தால் என்னவாகும்? அல்லாஹு தஆலா குர்ஆனிலே முஷ்ரிக்கீன்களின் பட்டியலிலே ஜக்காத்தை கொடுக்காதவனை சேர்க்கின்றான். வயலுல்லில் முஷ்ரிக்கீன், இணை வைப்பாளர்களுக்கு நாசம் உண்டாகட்டும். அல்லதீன லா யுத்தூன ஜக்காத், அவர்கள் ஜக்காத்தை கொடுக்க மாட்டார்கள். ஜக்காத்தை கொடுக்காதவர்களெல்லாம் முஷ்ரிக்கீன்கள் என்பதை அல்லாஹு தஆலா கடுமையாக சாடுகின்றான். வஹும் பில் ஆஹிரத்தி ஹும் காஃபிரூன், மறுமை நாளிலே அவர்கள் முற்றிலுமாக புறக்கணிக்கப்படுபவர்களாக இருப்பார்கள் என்கின்ற இருவிர இருவேதமான தண்டனையை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உலகத்திலே நமக்கு பாடமாக கற்பிக்கின்றான். எனவே ஜக்காத்தை நாம் முறையாக ஏழைகளுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். மனிதனை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பல இடங்களில் பாராட்டி பேசுவான். இப்போ மேலே சொன்னது மாதிரி தான் பாராட்டவும் செய்வான், ஒரு இடத்துல இகழவும் செய்கின்றான். விளக்கது கர்ரபனா பனி ஆதம், நாம் ஆதமின் சமூகத்தை, ஆதமின் வழித்தோன்றர்களை கண்ணியப்படுத்தி வைத்துள்ளோம், உயர் மட்டத்திலே வைத்து அவர்களை பார்க்கின்றோம் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்கின்றான். மறுபக்கம் மனிதனின் செயலின் காரணமாக, அல்லாஹ்விற்கு கட்டுப்படாமல் போவதின் காரணமாக பலவிதமான இகழ்வதை அல்லாஹ்விடமிருந்து அவன் வாங்குகின்றான். மனிதன் நன்றி கெட்டவன், மனிதன் கஞ்சன் என்பதாக அல்லாஹு தஆலா பல இடங்களில் மனிதனை தூற்றுகின்றான். மனிதன் காசு வர வரைக்கும் எனக்கு கொடுத்தால் நன்றாக நான் செய்வேன், ஏழைகளை வாழ வைப்பேன், இலவசமாக செய்வேன் என்பதாக சொல்லுவான். காசு வந்துவிட்டால் மனிதனின் மனம் என்பது ஷைத்தானை நோக்கியவாறு சென்றுவிடும். ஒரு நாள் ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்பார்கள் அல்லவா, ஷைத்தானே, கடைசி உம்மத்தின் வாழக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லை, அந்த ரசூலுடைய உம்மத்தில் ஒருவராக இருக்கும் பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லை, ஆனால் நீ கியாமத் நாள் வரைக்கும் இருப்பாயே, அந்த உம்மத்தை நீ எப்படி வழிகெடுப்பாய் என்பதாக எனக்கு சொல் என்பதாக ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள். ஷைத்தான் சொன்ன வார்த்தை, பொதுவாக மனிதர்கள் கேட்டால் நான் சொல்வது கிடையாது, நீங்கள் நபி நபி என்பதனால் நான் சொல்கின்றேன், கடைசி காலத்தில் வரக்கூடிய உம்மத்தை காசு பணத்தை வைத்து தான் அவர்கள் உள்ளத்தை நான் புரட்டுவேன். அவர்களுக்கு மத்தியிலே காசு பணத்தின் சுவையை, அதன் மீது உள்ள மோகத்தை அதிகப்படுத்தி மக்களுக்கு மத்தியிலே சண்டையிடச் செய்வேன். காசு பணத்தால் உறவு முறைகளை பிரிப்பேன், காசு பணத்தால் தொழிற்துறைகளிலே நான் போட்டியை ஏற்படுத்துவேன். இப்படி மக்களுக்கு மத்தியிலே வழிகெடுப்பதில் அதிகமான பங்கை நான் காசு பணத்தின் மூலமாகத்தான் செலவழிப்பேன் என்பதாக ஷைத்தான் ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்ல விஷயம் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. உண்மைதானே, மக்களுக்கு மத்தியிலே நல்லது செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் குறைவு, என் காசு பணத்தை நான் ஏன் தர வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதிகம். அது அல்லாஹ்வே குர்ஆனில் கூறுகின்றான். அல்லாஹ்வின் ஒட்டுமொத்த ஹசானாக்களையும், ஒரு கற்பனையாக ஒட்டுமொத்த ஹசானாக்களையும் மனிதன் கிட்ட கொடுத்தாலும் கூட மனிதன் என்ன நினைப்பான் என்றால், வஅன்தும் தம்லிகூன ஹஸாயின ரஹ்மத்தி ரப்பி, நபியே நீங்கள் கூறுவீராக, என் இறைவனின் ஒட்டுமொத்த ஹசானாவையும் அவனுடைய ஒட்டுமொத்த அந்த காசு பணத்தையும் அவன் கொடுக்கின்ற வசதி வாய்ப்பையும் உங்களிடத்தில் கொடுத்து விட்டாலும் கூட இதல்ல அம்சக்குத்தும் ஹஷியத்தல் இன்ஃபாக், அதை செலவு செய்வதை நீங்கள் பயப்படுவீர்கள். எங்கே செலவு செஞ்சால் நம்மிடத்தில் குறைந்துடுமோ, செலவு செஞ்சால் நமக்கு இல்லாமல் ஆகிடுமோ, நாம் ஏழையாக மாறிவிடுமோ என்பதாக மனிதன் நினைப்பான். வகானல் இன்சான் கத்தூரா, மனிதன் மிகப்பெரிய கஞ்சனாக இருக்கின்றான், அவனுக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றான். அதே போன்று தன்னை சார்ந்தவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று அவன் நினைப்பதே கிடையாது. மிகப்பெரிய கஞ்சன் மனிதன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித சமூகத்தை தூற்றுகின்றான். அந்த அடிப்படையிலே கண்ணியத்திற்குரியவர்களே, ஜகாத்துடைய விஷயத்தில் நாம் கவனம் எடுக்க வேண்டும். ஜகாத் எப்போது கடமையாகின்றதோ ஒரு வருடம் அல்லாஹ் தஆலா நமக்கு வாய்ப்பு கொடுத்துள்ளான். இன்றைய தினத்திலிருந்து அடுத்த வருடம் ஒரு வருடம் பூர்த்தியாகிவிட்டால் கட்டாயமாக ஜகாத் கொடுத்து விட வேண்டும். ரமலான் வரைக்கும் அதை தள்ளி போடக்கூடாது. ஏனென்றால் ரமலானில் செய்தால் அதிக நன்மை கிடைக்கும் என்பதாக நமக்கு தெரியும். அதற்காக வேண்டி ரமலானுக்கு முன்னாலே கடமையான ஜக்காத்தை ரமலான் வரைக்கும் தள்ளி போட்டு கொடுப்பது மிகப்பெரிய பாவம். ஒரு வருடம் பூர்த்தியாவதற்கு முன்பாக கொடுத்து விடலாம், அதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் பூர்த்தியாகிவிட்டால் அது எக்காரணத்துக் கொண்டும் தாமதப்படுத்தக்கூடாது என்பதில் இஸ்லாம் மிக கடுமையாக நமக்கு எச்சரிக்கின்றது. சரி, இப்போது ஜக்காத் நமக்கு கடமையாகிவிட்டது. தங்கமாக இருந்தால் அதிலே எண்பத்தேழு சவரன், பதினோரு சவரன் கொடுக்க வேண்டும். எண்பத்தேழு கிராம் ஒரு இடத்தில் இருக்கிறது என்றால் கட்டாயமான முறையில் கொடுத்து விட வேண்டும். மறுபக்கத்திலே வெள்ளியாக இருக்கின்ற பொழுது அறுநூத்தி பன்னெண்டு கிராம். இப்போ இந்த சமயத்திலே ஒரு கருத்து வேறுபாடு மார்க்க சட்ட மேதைகளுக்கு மத்தியிலே நிலவுகிறது. தங்கம் கடமையாகின்ற வரைக்கும் ஜக்காத்தை ஒருவர் கொடுக்க வேண்டும் என்று காத்திருக்க வேண்டுமா, அல்லது வெள்ளியின் கணக்கிலே ஜக்காத்தை கணக்கிட்டு கொடுக்க வேண்டுமா? உதாரணத்திற்கு எண்பத்தி ஏழு கிராம் என்ற அடிப்படையிலே தங்கத்தை நாம் கணக்கு செய்தால் ஒரு உதாரணத்திற்கு ஒரு நாலு லட்சம் வருகிறது, ஆறு லட்சம் வருகிறது. அது வரைக்கும் ஒருவர் காத்திருந்து ஒரு வருடம் பூர்த்தியானதுக்கு பிறகு கொடுக்க வேண்டுமா, அல்லது வெள்ளியின் கணக்கின் அடிப்படையிலே ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வந்து ஒரு வருடம் கடந்து விட்டால் கொடுக்க வேண்டுமா என்கின்ற அடிப்படையில் மார்க்க மேதைகள் சொல்கின்றார்கள், வெள்ளியை கணக்கிட்டு தான் பணக்காரன் கொடுக்க வேண்டும். அப்படி கணக்கு செய்தால் மட்டும்தான் ஏழைகளுக்கு கொண்டு போய் சேரும். தங்கத்தை கணக்கு பண்ணால் கட்டாயமாக ஏழைகள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க முடியாது. பணக்காரன் தப்பிப்பதற்கான வழி தங்கத்தை கணக்கிடுவது. ஏழைகளை வாழ வைக்க வேண்டுமானால் கண்டிப்பாக வெள்ளியை கணக்கிட்டே கொடுக்க வேண்டும் என்பதாக மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்கின்றார்கள். யாருக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்பதை பார்ப்பதற்கு முன்னால் எதிலே ஜக்காத்து கொடுப்பது கடமை என்பதை நாம் சிந்தித்து உணர்வது அவசியம். நான்கே நான்கு தான். தங்கம் வெள்ளி கொடுக்க வேண்டும், அல்லது அதனுடைய கிரயத்தை கணக்கிட்டு கொடுக்க வேண்டும். இது முதலாவது. இரண்டாவதாக விவசாயம் வைத்திருந்தால் அதில் உள்ள விளைச்சல்களை கணக்கிட்டு கொடுக்க வேண்டும். மூன்றாவது கால்நடைகள், ஆடு மாடு ஒட்டகம் போன்றவற்றிலே ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். நான்காவதாக வியாபார பொருட்கள் யாரிடத்தில் இருக்கின்றதோ அதன் தொகையை கணக்கிட்டு கொடுக்க வேண்டும். இப்போ இந்த இடத்துல நமக்கு மனைகள் நிலங்களும் சட்டத்திலே அடங்கும்.
ஒருவர் ஒரு இடத்தை வாங்கி போட்டிருக்கிறார். எந்த நோக்கத்திற்காக? வாங்கி வேறு இடத்துல விற்பது. வாங்கி அதனுடைய ரேட் அதிகமாக மாறுகின்ற பொழுது வேறொரு நபருக்கு கைமாற்றி விடுவது. இப்படி ஒரு நிய்யத்தில் ஒருவர் இடம் வாங்கியிருந்தார் என்றால் இடத்தை கணக்கிட்டு அன்றைய தினத்திலே என்ன ரேட்டுக்கு அந்த இடம் போகின்றதோ அதை கணக்கிட்டு கொடுக்க வேண்டும். இது முதல் ரகம். இரண்டாவது, ஒருவர் இடம் வாங்கியிருக்கிறார், தான் அதிலே வாழ வேண்டும் என்று அல்லது தான் அதிலே வீடு கட்டி வாடகைக்கு விட வேண்டும் என்று ஒருவர் இருக்கிறார் என்றால் இந்த நேரத்திலே இடத்தை கணக்கு பண்ணக்கூடாது. அந்த இடத்தின் மூலமாக வருகின்ற வாடகை என்ன? ஒரு ஃப்ளாட்டு கட்டுகிறார், ஒரு நூற்றம்பது குடும்பம் அதில் வாழ்கின்றது. அதில் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் என்ன வருமானம் வருகின்றதோ அந்த வருமானத்தை கணக்கிட்டு டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்க வேண்டும். இடத்திற்கான கணக்கு கிடையாது. எனவே நிலத்தின் அடிப்படையில் நாம் இப்படி ஜக்காத்தை கணக்கு செய்ய வேண்டும். அடுத்தது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், ஜக்காத்தை கொடுப்பவர்கள் யார் யார் என்று நமக்கு தெரியும். யாருக்கு கொடுக்கக்கூடாது, எதிலே அதை பயன்படுத்தக்கூடாது என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். காஃபிருக்கு கொடுக்கக்கூடாது. அஹ்லே பைத் என்று சொல்லப்படுகின்ற அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தினர்களுக்கு கொடுக்கக்கூடாது. மூன்றாவது, தற்காலத்திலே அதிகமான இடத்தில் நடக்கின்ற ஒரு ஒரு தவறு, சஹர் இஃப்தார் போன்ற நேரங்களில் அங்குள்ள விருந்துக்காக வேண்டி ஜக்காத் பணத்தை கொடுக்கிறார்கள். இது அறவே கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் எத்தனையோ நபர்கள் இஃப்தார் செய்வதற்கும் சஹர் செய்வதற்கும் வசதி உள்ளவர்கள் வருவார்கள். ஜக்காத்து பணம் என்பது முழுக்க முழுக்க ஏழைகளுக்காக வேண்டி மட்டுமே கொடுக்கப்பட வேண்டும். இது போன்ற நேரங்களில் சஹர் இஃப்தார் போன்ற காலங்களில் கட்டாயமாக கொடுக்கக்கூடாது. நான்காவதாக, பள்ளிவாசல் அல்லது மதரசா போன்ற கட்டுமான பணிகளுக்கு அறவே கொடுக்கக்கூடாது, மக்களுக்கு போய் சேர வேண்டிய பணம். ஐந்தாவதாக, ஒருவர் ஒருவருக்கு கடன் கொடுத்திருக்கிறார், அவர் தருவதற்கு பல வருடங்கள் ஆகின்றது. இவரும் தரமாட்டார் என்பதாக நினைத்து நீ தருவது காசை தர வேண்டாம், அதை ஜக்காத்தாக வைத்துக்கொள் என்பதாக நீயத்தை மாற்றிக்கொள்கிறார். இது அறவே கூடாது. இவர் கடன் என்கின்ற நோக்கத்தில் மட்டும்தான் முன்னாடி கொடுத்தார். வாங்கும் பொழுதும் கடன் என்கின்ற நியத்தில் மட்டும்தான் வாங்க வேண்டும். வாங்கி பிறகு வேண்டால் அவர் கொடுத்துக் கொள்ளலாம். கொடுக்காத ஒரு கடனுக்காக வேண்டி ஜக்காத்தாக அதை வைத்துக்கொள் என்பதாக நீயத்தை மாற்றக்கூடாது. இதுவெல்லாம் ஜக்காத்தை கூடாமல் ஆக்குவதற்கான வழிகள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் வாழ்க்கை முழுக்க ஜக்காத்தை கொடுப்பவர்களுக்கு தேவையான எல்லா விதமான நலன்களையும், கொடுக்காதவர்கள் என்னவெல்லாம் அனுபவிப்பார்கள் என்கின்ற ஒரு எச்சரிக்கையும் நமக்கு சொல்லி சென்றுள்ளார்கள். ஹதீஸில் நாம் பார்க்கிறோம், மா ஹாலத்தி ஜக்காத் மாலன் கத்துன் இல்லா அஹ்ல கத்துஹு. எந்த ஒரு பொருட்களிலே ஜக்காத்து கடமையாகி அதற்கான ஜக்காத்தை கொடுக்கவில்லையோ இருப்பதையும் அந்த ஜக்காத்து கொடுக்காத பணங்கள் அழித்துவிடும், இருப்பதையும் இல்லாமல் ஆக்கிவிடும். இது முதல் எச்சரிக்கை. இரண்டாவதாக ஒரு குர்ஆன் வசனம், மா அக்னா அன்னி மாலியா. மனிதன் உலகத்திலே எதுவெல்லாம் சொந்தப்படுத்தி வைத்துள்ளானோ, ஆட்சி அதிகாரம், காசு பணங்கள், இது எல்லாமே மறுமை நாளில் அவனுக்கு நேர் எதிராக மாறும். என்னுடைய அதிகாரம் எனக்கு உபயோகமாகவில்லையே, மா அகனா அன்னி மாலியா, என்னுடைய காசு பணங்கள் எனக்கு உதவவில்லை என்பதாக மனிதன் அந்த நேரத்தில் புலம்புவான். யாருக்கு சரியான முறையில் தன்னுடைய காசு பணத்தை பயன்படுத்துகிறாரோ அப்படிப்பட்டவர் மறுமை நாளில் ராகத்தாக இருப்பார் என்பது தஃசீர்களில் நமக்கு தெரிகின்ற விஷயம். இது இரண்டாவது எச்சரிக்கை. மூன்றாவது நாயகம் சொன்ன ஒரு சுப செய்தி என்னவென்றால், மா நக்கசத் சொதக்கத்தும் மின் மால், கொடுப்பதின் மூலமாக ஒருபோதும் இருப்பது குறையாது, அது அதிகமாகிக் கொண்டேதான் போகும் என்பது நாயகம் நமக்கு கூறுகின்ற வாக்குறுதி. நான்காவதாக, மன் அத்தா ஜக்காத்த மாலிஹி ஃபகது தஹப அன்ஹு ஷர்ருஹு, யார் ஜக்காத்தை சரியான முறையில் கொடுத்து விட்டாரோ அவரை விட்டும் அவருக்கு வர வேண்டிய தீங்குகள் நீக்கப்படும். அவருக்கு உடல் நலம் குன்ற வேண்டும் என்பதாக அல்லாஹு தான் நினைத்திருந்தான் என்றால் ஜக்காத்தின் மூலமாக ஆரோக்கியத்தை கொடுப்பான், விபத்துகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும், நல்ல மரணத்தை அல்லாஹு தாலா கொடுப்பான். இதுவெல்லாம் ஜக்காத்தை குறித்த எச்சரிக்கையும் ஜக்காத்தை குறித்த ஆர்வமூட்டல்களும் ஹதீஸ்களின் மூலமாக குர்ஆனின் மூலமாக நமக்கு தெரிய வருகின்ற செய்தி. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சரியான முறையில் ஜக்காத்தை கொடுத்து இம்மை மறுமையிலே வெற்றி பெறுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.